இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய டாக்கா யார் இருக்கா அப்படின்னா வந்து திரு சீனிவாசன் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர். இவர் வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்ட வீடியோ வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டது தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலா இன்னைக்கு வந்திருக்கு. திரு சீனிவாசன் அவர்கள் எதுக்காக நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? GST council கூட்டம், அதாவது GSTல எதெல்லாம் வந்து வரி விலக்கு அதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டத்துல யாரு என்ன கருத்தை வேணாலும் பேசலாம். அந்த சுதந்திர இந்தியால கருத்து பேசக்கூடிய உரிமை இருக்கு. அதுவும் வந்து ஹோட்டல் சங்க நிர்வாக தலைவரை வந்து அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அனைத்து உணவுப் பொருள்களுக்கும் ஒரே GST வரிக்குள்ள நீங்க கொண்டு வாங்க, ஸ்வீட்டுக்கு ஒண்ணு, காரத்துக்கு ஒண்ணு, பட்டர் ஜாமுக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து நகைச்சுவையா வந்து ஒரு சில கருத்துக்கள் சொன்னது வந்து அவங்களுக்கு வந்து காயப்படுத்துற மாதிரி இருந்தது. குறிப்பா வானதி சீனிவாசன் எங்க உணவகத்துக்கு தான் அடிக்கடி வருவாங்கன்னு சொன்னது அவங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல் உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஏன் வந்து ஒரு அமைச்சர் சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெருமையில ஒரு நட்புல சொன்னது வந்து வானதி சீனிவாசன் வந்து அது தவறு. நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன், காரமே சாப்பிட மாட்டேன், நான் உங்க உணவகத்துக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து என்ன சொல்லணும்னு தெரியல. வந்து மன்னிப்பு கேட்டது வந்து ஹோட்டல் சங்க நிர்வாகத்துல வந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ.